ஆமா
ஆமா, என் மனசுல உன்னை எப்படி நினைச்சுக்கேன் தெரியுமா?
சொல்லிரு மாமா.
அங்க வாதிக்கிட்டியா அந்த சின்ன கவுண்டர்ல உன்னை சுகன்யாவா நினைத்து அப்படியே
ம் அதில் தான் மாமா உங்களை ரொம்ப பிடிக்கும் எனக்கு.
கூண்டுக்குள்ள உன்னை வச்சு கூடி நின்ன ஊரை விட்டு
கூண்டுக்குள்ளே போனதென்ன சோழக்கிளியே,
மினியாண்டி
கூண்டுக்குள்ள உன்னை வச்சு கூடி நின்ன ஊரை விட்டு கூண்டுக்குள்ள போனதென்ன சோழக்கிளியே.
அடி மானே மானே ஒன்னத்தானே,
அடிமானே எண்ணி நானும் நானும் தவிச்சேனே,
அட மாமா மாமா ஒன்னத்தானே,
எண்ணி நானும் நானும் தவிச்சேனே.
கூண்டுக்குள்ள உன்ன வச்சு
கூண்டுக்குள்ள ஒன்னா வச்சு கூடி நின்ன ஊரை விட்டு உள்ள போனதென்ன சோழக்கிளியே.
கண்ணு வலது கண்ணு தானா துடிச்சதில்லை
ஏதோ நடக்கும்னு பேச்சு,
மடியும் ஒண்ணு மாசு குறையும் ஒண்ணு
வீணா கதை முடிஞ்சு போச்சு.
ஈசான மூலையில லேசான பள்ளி சத்தம்
மாமே பேர சொல்லி பேசுது,
ஆறாத சோகம் தன்னை தீராம சேர்த்து வச்சு
ஊரும் சேர்ந்து என்ன ஏசுது.
அடி மானே மானே
உன்னத்தானே
அடி நாளு நாளு தவிச்சேனே,
இந்த கூண்டுக்குள்ள உன்ன வச்சு இந்த
கூடி நின்ன ஊரை
கூண்டுக்குள்ள போனதென்ன சோழக்கிளியே.
கூண்டுக்குள்ள வந்தது
என்ன விளையும் தென்றல் காற்றும் குயிலும் அடிமானே ஒன்ன தினம் பாடும்.
கஞ்சி மடிப்பு கர வீட்டி துணியும் எந்த மாமன் புகழ தினம் பேசும்.
பொள்ளாச்சி சந்தையில கொண்டாந்த சேலையில
சாயும் இன்னும் விட்டு போகல,
மன்னாரு கோயிலுக்கு முந்தான ஓரத்தில
நேர்ந்து முடிச்ச கடன் தீரல.
அடிமானே மானே
உன்னத்தானே
எண்ணி நானும் நானும் தவிச்சேனே.
கூண்டுக்குள்ள உன்ன வச்சு
சின்ன கிளி வண்ண கிளி சரி சொல்லும் வண்ண கிளி
என்னுடைய பேரை கேட்டதாரு கிளியே, இந்த
கூண்டுக்குள்ள உன்ன கூடி நின்ன ஊரை விட்டு கூண்டுக்குள்ள போனது சோழ கிளியே.
அருமையான காதல் மாமா, சூப்பரா இருக்குங்க.
நன்றி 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 நன்றி. ஆமா, அவ்வளவு அவ்வளவு நினைச்சிருக்கமா உன்னைய.
ம்
இன்னும் எப்படி எப்படிலாம் நினைச்சிருக்கேன் தெரியுமா?
ம் ஆமா, பேச மாட்டேன்.
தங்கச்சி வர்றது மாதிரி இருக்கு. தங்கச்சி வந்தா தப்பா தவறா பேசக்கூடாது. தங்கச்சி இல்லாத நேரம்
நம்ம ரெண்டு பேரும் அட்டை மாதிரி ஒட்டிக்கணும். மினியாண்டி
ஐயோ அவன் வேறையில கூட வர்றியா? ஏய் அங்க கேட்ட பாத்துக்கடா வாட்சி மாதிரி.
அந்த உட்காந்துருக்கேன் பாரு.
இருந்தாலும் மாமா உங்களை நான் காதல் பண்ணலாம்னு இருக்கேன்.
தங்கச்சி வள்ளிக்கண்ணு.
மாமா மாமா எனக்கு ஒரு சந்தேகம், இந்த இதெல்லாம் வாங்கி தருவீங்களா?
ஏம்மா என்ன அக்கா மக்கா வாங்கம்மா வா.
என்ன நடக்குதுங்க?
நாடகம் நடக்குது.
எல்லாருமா எல்லாருமா சிரிப்பே வராம சிரிக்கிறா பாருங்க.
கள்ளச்சிரிப்பு.
கள்ள சிரிக்கி அப்படிங்கிறது எனக்கு தெரியும்.
ஏய் ஏய் கொமட்டிக்கா குத்துதாங்க, தள்ளி நில்லு.
ஆனா கள்ள சிரிப்புங்கிறது உங்களுக்கு தான் எனக்கு தெரிஞ்சிருக்கு. சாட்ரி இந்த இடத்துக்கு வர்றதுக்கு முன்னாடி ஒரே பயம் எனக்கு. நம்ம இந்த இடத்துக்கு போனதே இல்லையே, இப்போ தானே முதல் முதல்ல போகிறோம்.
நீங்களுமா பயப்படுறிய?
இடம் என்னது என்னங்கண்ணே?
நீங்களுமா பயப்படுறிய?
நான் எப்பவுமே அப்படிதான் பயந்த சுபாவம் உள்ள. ம் சரி, இந்த இடத்துக்கு வந்தோடனே எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு.
ஆஹா ஆ
எனக்கு ரொம்ப மகிழ்ச்சியா இருக்கு.
அண்ணே
எனக்கு முதல்ல பயமா தான் இருந்துச்சு. அப்புறம் போய் பழகணும்னு இசுதானாக்குன்ட்டு வந்துருச்சு.
ஐயே அப்படியா? பாத்தீங்களா, பேசிட்டே வந்துட்டோம்.
பார்த்தே அடடடடா, ஏ வெற்றி வேல் சீர்ச்சி இடைச்சூருமணி.
ஆனால் நடக்காமலே இடத்துக்கு வர்ற ஒரே ஆளுங்க நம்ம தான்.
ஆமாம்மா,
மயில்களெல்லாம் ஆடுவது, நடக்காதது அப்படி நடக்கிற மாதிரியே சொல்றது நம்ம மட்டும்தான்.
ஆடுவதும் நம்மளை மாதிரி பொய் சொல்ல இன்னும் ஒருத்தன் பிறக்கணும்.
மயில்கள் எல்லாம் குயில்கள் எல்லாம் ராமதாசை போல கூவுவதும்,
குயில்களெல்லாம் கூவுவதும், மரங்கொத்தி பறவை டக் டக் என்று ஓசையிடுவதும்,
மரங்கொத்தி பறவைகள் எல்லாம் சேர்ந்து வெற்றிவேல் மாதிரி டொக்கு போடுவதும்,
ஏய் இப்படியெல்லாம் பேசக்கூடாதுங்க.
டக் டக் என்று ஓசையிடுவதும்
ஓசையிடுவது மனதுக்கு ரம்மியமாக இருக்கின்றது.
திருப்தியா இருக்கு,
என்னது?
திருப்தியா இருக்கு.
சரி, அப்ப எல்லாம் யாராவது எழுந்துருச்சு, ஏப்பா என்ன அப்படி மயில் ஆடுதுங்கிறீங்க, குயில் கூவுதுங்கிறீங்க, இந்த நடு சாமத்துல வருமா மயில் அப்படின்னு கேட்பாங்களா? கேட்க மாட்டாங்க.
நில்லு நில்லுடி வாரேன், தங்கச்சி நிற்கிறது
சொல்றதெல்லாம் உண்மை அப்படின்னு நம்புவாங்க.
ஆமா.
நம்ம சொல்ற விஷயங்களை ரசிகர்கள் அப்படியே கற்பனையிலேயே மிதக்கணும்.
நம்பி.
ஓஹோ மயில் ஆடுதான் போல. சரி, உங்க நாடகத்தை உள்ள போய் நடத்திட்டு வாங்க, நான் அதுக்குள்ள ஒரு விஷயத்தை சொல்லிக்கிறேன். சாத்தூர் நாயக்கம்பட்டியை சேர்ந்த ஜே மோகன் மீனா அவர்கள் எனக்காக 101 ரூபாய் அன்பளிப்பை வாரி வழங்கியிருக்கிறார்கள். அன்பளிப்பை வாரி வழங்கிய அன்பு மோகன் மீனா அவர்களுக்கு என்னுடைய சார்பாக மனமார்ந்த நன்றி. நன்றி கடந்த வணக்கம்.
கூமாவட்டியைச் சேர்ந்த குத்துச்சாமி அவர்கள் 200 ரூபாய் கடன் சொல்லியிருக்கிறார். அவர்களுக்கும் நன்றி.
கும்மையடி பெண்ணை கும்மையடி, மழை குலுங்க குலுங்க கும்மையடி, நினைச்ச புருஷன் கிடைக்க வரைக்கும் நெருங்கி நெருங்கி கும்மியடி,
தாவணி போட்டவ தாலி போடன்னு தழுக்கி மீனுக்கு கும்மியடி.
கும்மி அடிக்கிற குமரி பெண்ணுங்க அமை மீது கேணு கும்மியடி.
ஆ ஓ ஓ
கிளியே இளங்கிளியே இந்த சபையில் வந்தால் என்ன, மயிலே பொன் மயிலே உன் மனச தந்தால் என்ன,
மயிலே இள மயிலே
கிளியே
கிளியே இளங்கிளியே
இளங்கிளியே சபையில் வந்தால் என்ன?
இளங்கிளியே இந்த சபையில் வந்தால்
மயிலே பொன் மயிலே உன் மனச தந்தால் என்ன,
ஆளாகி நாளும் ஆச்சு,
அதனால தூக்கம் போச்சு.
ஏதேதோ ஏக்கம் ஆச்சு. வா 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 வா.
தாழம்பூவ தலையில வச்ச தலைவலி உண்டாகும்.
வயசுக்கேத்த வைத்தியம் வந்தா தலைவலி குணமாகும்.
தாழம்பூவ தலையில வச்ச தலைவலி உண்டாகும்.
அந்த வயசுக்கேத்த வைத்தியம் வந்தா தலைவலி குணமாகும்.
கிளியே இளங்கிளியே
கிளியே என் சபையில் வந்தாய் என்ன?
இளங்கிளியே ஆ
மயிலே பொன் மயிலே உன் மனச தந்தால் என்ன?
உன் மனசே சொன்னால் என்ன?
பூவன குயிலே தாவணி மயிலே புருஷே யாரடி?
கூவுற குயிலே தாவணி மயிலே புருஷே யாரடி?
இதழ் தேடி மொத்தம் கொஞ்சம்
அவன் மாமனோ
மலர் தேடி மஞ்சம் ஓடும்.
இவன் காமனோ
பூவால சேலை கட்டு
வெக்கத்தை ஓரங்கட்டு
கட்டில் நீ கப்பங்கட்டு போ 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 போ.
ஓ
மார்கழி போய் தைய பிறந்த மாலையும் உண்டாகும்.
ஆ
மாசி முடிஞ்சு பங்குனி வந்தா நாதமும் எத்தாகும். மார்கழி போய் தைய பிறந்த மாலையும் உண்டாகும்.
ஆ உனக்கு நான்
மாசி முடிஞ்சு பங்குனி வந்தா நாடகம் எத்தாகும்.
பூதியா
கிளியே இல கிளியே
என் சபையில் வந்தாய் என்ன?
ஆ
மயிலே உண்மையிலே தந்தாய் என்ன?
மயிலே உன் மனச தந்தால் என்ன?
தள்ளிக்கு தள்ளிக்கு வள்ளியம்மா தள்ளிக்கு தள்ளிக்கு
குலுக்கி குலுக்கி கும்மி அடிக்கிற தடுக்கு வெள்ளையம்மா இந்த மாமனுக்கு ஏத்த ஜோடி.
ஓ ஓ இங்கே இல்லையம்மா.
குலுக்கி குலுக்கி ஏய்
அம்மா குலுக்கி குலுக்கி
குலுக்கி குலுக்கி கும்மி அடிக்கிற தடுக்கு வெள்ளையம்மா.
அந்த மாமனுக்கு ஏத்த ஜோடி இங்கே இல்லையம்மா.
கும்மி பாட்டு பாடும் புள்ள புருஷ உனக்கு யாரு புள்ள?
பாடும் புள்ள யாரும் இல்ல ஆத்தி கோத்ரே யாரும் இல்ல.
ஊருக்குள்ள யாரும் காட்டுக்குள்ள பாரு புள்ள.
ஐயாவுக்கு எந்த ஊரு?
மூஞ்சி வாழத்தாரு
சரியான தண்டச்சோறு.
கிளியே இல கிளியே
சபையில் வந்தாய் என்ன? மயிலே உண்மையிலே
மயிலே பொன் மயிலே உன் மனச தந்தாள் கிளியே இல கிளியே சபையில் வந்தாள் மயிலே பொன் மயிலே உன் மனச தந்தாள் என்ன?
மோ மனசே சொன்னாலுன்னு கிளியே இளங்கிளியே இந்த சபையில் வந்தாலுன்னு மயிலே மோ மனச சொன்னாலுன்னு. சூப்பர்.
கிளிய கிளிய
நன்றி நன்றி நன்றி. மனசு எவ்வளவு சந்தோஷமா இருக்கு.
ஆனந்தமா இருக்குமா?
இந்த தொழில எனக்கு பிடிச்ச விஷயம் என்ன தெரியுமா? நம்ம வெளியில வந்துட்டோம்னா ஏதாவது ஒரு விதத்துல ரசிகருடைய கவனமெல்லாம் நம்ம மேலதான் இருக்கணும். அது மாதிரி இழுத்து கொண்டு வந்து வச்சுக்கிடணும். அது எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்ச விஷயம். இந்த தொழில் எனக்கு பிடிச்சது. இந்த தொழிலை பிடிக்காத ஒரு விஷயம் ஒன்று இருக்கு.
என்ன விஷயம்?
சரி சரி, உங்க பாட்டெல்லாம் நல்லா தான் இருக்கு, வசனமெல்லாம் பரவாயில்ல, ஓரளவு கேட்குற மாதிரி தான் இருக்கு. நீங்கள் 3 பேரும் உள்ளே போயிட்டு அடுத்த ஆள் அனுப்புங்க அப்படின்னு யாரும் எனக்கு சொல்லக்கூடாது.
பல்லாக்கு குதிரையை அனுப்புங்க,
அது எனக்கு பிடிக்காத விஷயம். ஏன்னா நம்மளா கிளம்புனா மரியாதை, அவங்க கிளம்ப சொன்னா அது அவமரியாதை.
அவமரியாதை.
அதனால ஆலோலம் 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 ஆலோலம்.
சூ
ஏ என்னது
சூ
ஐ தடி, உன் வாய் என்ன அஷ்ட கோணல் அப்படி நெளியுது.
செறையா சங்குண்டா.
ஆலோலம் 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 ஆலோலம். ஏ வாசி என்ன நாடகம் பார்த்துக்கிட்டு இருக்கிறீங்க?
என்னம்மா ஏய் என்ன நவீன வில்லடி பாட்டு பாடுற மாதிரி.
ஏ என்னப்பா நாடகம் நல்லா இருக்கா நல்லா இல்லையா?
சும்மா வாங்கினேன், இப்படி வாங்கினேன்.
ஆடல் பாடல் கொஞ்சம் கொஞ்ச நேரம்.
இன்னைக்கு நடக்கிற நாடகம் ஆடல் பாடல் கிடையாது.
செந்தனேந்தலை சேர்ந்த எனது அன்பு அண்ணன் குமரவேல் தேவர்
என்ன இப்படி உத்து பார்த்துக்கிட்டு பாரு.
நமது வல்லரசுக்கு ரூபாய் 100 நன்கொடை அளித்திருக்கிறார். நமது இர்லாண்டி தேவர் மகன் குமரவேல் தேவர் அவர்கள் வல்லரசு அவர்களை பாராட்டி காலையில் வர்ற வல்லரசுக்கு இப்போ அன்பளிப்பு கொடுத்துட்டு போகிறார் ஐயா.
போ போ, தொடக்கமும் பூதியா போச்சா?
சரி, கைக்கு வந்தது லாபம்.
போ போ.
நானும் அப்படி தான் போய் வாங்கினேன், வேறு வல்லரசுன்னு வந்துருச்சு. நன்றி. அவனை கொடுத்தாலும் நம்மளுக்கு கொடுத்தாலும் ஒன்று தான். அன்பு தம்பி வல்லரசு அவர்களுக்கு அன்பளிப்பளித்த பேரன்பிற்கு மரியாதைக்குரிய எனது அன்பு அண்ணன் குமரவேல் தேவர் மகன், நமது இர்லாண்டி தேவர் மகன் குமரவேல் தேவர் அவர்களுக்கும் குடும்பத்தார்களுக்கும் ராஜ நடிகர் அன்பு தம்பி வல்லரசு அவர்கள் சார்பாகவும் வந்திருக்கின்ற சக கலைஞர்கள் சார்பாகவும் நன்றி. நன்றி கலந்தவங்க.
எல்லாரும் வெளியில வந்ததுக்கு அப்புறம் தான் அன்பளிப்பு வாங்குவாங்க. வர்றதுக்கு முன்னாடியே வாங்குறவர் தான் வல்லரசு. ஆலோலம் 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 ஆலோலம். செல்லச்சிட்டு இங்க வந்து திணையில் மையது, செங்குருவி கூட்டம் கூட்டமாக வருகிறது.
ஏ நிறுத்துமே,
அடுத்தவங்க சொத்து மேல இன்னாசையா?
அடுத்தவங்க சூத்து மேல இருந்தா எனக்கு தெரியும். சும்மா ஓட்டுக்கிட்டு கலகலன்னு படுத்து எப்படி சாமிகள் ஆலய ட்ரஸ்டி
ஏய் ஏ இரியா இரியா இருங்க ஒரு விஷயம். இந்த இடத்துக்கு தலைவி நானா நீங்களா?
தலைவி நீங்க தான்.
நான் என்ன சொல்றேனோ அதை மட்டும் செய்யுங்க,
இந்த சோழி என்கிட்ட வச்சுக்கிறாத.
சரியா?
தலைவிக்கு மூத்தாளு நான் அண்ணன்.
யாரு? எங்களுக்கு துணைக்கு தான் உங்களை அனுப்பிச்சிருக்காரு அப்பா, சரியா? அந்த வேலையை மட்டும் ஒழுங்கா செய்யுங்க.
வெனக்கு அனுப்பிச்சுன்னா நோகாம வாங்கிட்டு போறியா?
எது அலைஞ்சு வர போதும் உனக்கு தெரியும், உனக்கு வர்ற வழி.
ஏண்டி நொங்க பிதிக்கிருவேன். 5500 ரூபாவை கொடுக்குறாங்கண்டா.
ஏய் இன்னும் 500 ரூபா யார் தருவா?
ஆடணுமா ஆடணுமா வேணாமா?
இன்னும் 500 ரூபா யார் தருவா?
500 ரூபா உனக்கு சேர்த்து 500 ரூபா இந்த
என்னம்மா
ஆட்டோ காசு யார் தர்றது?
சாத்தூர் நாயக்கம்பட்டிக்கார கொடுத்துட்டாங்க 500 ரூபா சேர்த்து.
ஒரு யார் ஆட்டோவில் வர சொன்னா?
ஏய் என்னடா அண்ணே உனக்கு பிரச்சனை?
ஆட முடியுமா முடியாதா?
வள்ளி ஆடலாமாங்க?
உச்சந்தலையில் அடிச்சா ஊழ முக்கு வெளியில வந்துடும்.
ஆடக்கூடாதுன்னு
ஆடலாம்.
மணி என்னங்க ஆகுது, நீங்கள் ஆட சொல்லிக்கிட்டு இருக்கீங்க. நீங்களாம் பெரிய மனுஷன், நீங்கள் யார் சொல்ற ஆடலாம்?
என் தங்கச்சி நடிக்கிறா, விடாதீங்க.
குறிஞ்சியிலே பூமலந்து குலுங்குதடி தன்னாலே.
உறிஞ்சையில் போடே.
குறிஞ்சியிலே பூ மலர்ந்து குலுங்குதடி தன்னாலே.
குரு குருத்த வண்டிரண்டு பறக்குதடி முன்னாலே. தான தானா
ஒரு தான தானா தந்தன தானா.
தான தானா தன தன தந்தினா.
குறிஞ்சியிலே பூ மலர்ந்து குலுங்குதடி தன்னாலே. தலக்கடி குந்தலக்கடி பாட்டு ஆத்த.
போதுமா? நன்றி நன்றி. இதுல
என் சிஷியன் ராக்கெட்டை தாண்டிட்டேம்மா.
தெரியுதா எப்படியும் பண்ணுவோம் நாங்க.
சிவபாலன் சொல்லி கொடுத்ததாம்.
சோ ஆனாலும் சோ அண்ணே, வணக்கத்துக்குரிய பெரியவங்க யாராவது வந்தாங்கன்னா என்னை கூப்பிடுங்க.
சோ வந்தாள். அப்படி ஆகட்டும்.
ஆளுக்கு ஒரு பக்கம் காவலை பார்க்கலாம்.
ஆளாளம் சூ.
சோ.